அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய் குரு. சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சம் விஜயங்கிற நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்குறோம். நேற்று நம்ம கிரகஸ்த வாழ்க்கையும் சுகானுபவமும் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு விஷயத்த வந்து பார்த்துருந்தோம். அது முடிஞ்சிருந்தது அந்த அத்தியாயத்தில் வர தலைப்பு. இன்றைக்கி நம்ம தன் விதிக்கு தானே கர்த்தா, இது ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் இந்த வர அத்தியாயத்தில் தன் விதிக்கு தானே கர்த்தா அது நம்ம வந்து சிந்தனை செய்வோம், என்ன எழுதியிருக்கார் அப்படின்னு. சாமி என்ன சொல்கிறாருன்னா, நம்மளோட சந்தர்ப்பங்கள், நம்மளோட மனிதனோட சந்தர்ப்பங்கள் ஏற்படுது இல்லைங்களா, இந்த விதியின் காரணமாகவோ இல்லை வந்து நம்மளோட சில தவறுகளோ இல்லை வந்து சில குற்றங்களோ நம்ம புரியுறதுக்கு சில சந்தர்ப்பங்கள் நமக்கு ஏற்படும். இது எல்லாமே நம்ம சீர்திருத்தி கொள்ள முடியும். நினைச்ச நேரத்தில் வந்து நான் சீர்திருக்கிற சீர்திருத்தி சீர்படுத்திக்கிறதுக்கு நமக்கு வல்லமை வந்து இருக்கிறதா சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் சொல்றார். ஒரு தடவை நம்ம பிறந்துட்டோம்னா நம்ம வந்து இந்த நிலைமைங்கிறது விதியை வந்து நம்ம அனுபவிச்சாலும் கண்டிப்பாக அதை மாத்துறதுக்கான தன்மை வந்து நமக்குள்ளார, அந்த சக்திங்கிறது நமக்குள்ளார இருக்குது. அந்த சந்தர்ப்பங்களை கூட நீ தான் தீர்மானம் பண்ணுறோம். நம்ம எதை செய்யணுங்கிற சந்தர்ப்பத்தை கூட நம்ம தான் தீர்மானம் பண்ணுறதா சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறார். எப்படி வந்து குழந்தை பருவம் வந்து மானிட பருவத்துக்கு ஒரு வித்தோ, அந்த மாதிரி தன்னோட தந்தையையும் தாயையும் அந்த குழந்தை தான் வந்து தேர்ந்தெடுத்துட்டு இங்கே ஜனனம் பிறக்கிறதா சொல்கிறார். அதுக்கு வந்து அதுவாக பிறக்கல, அங்கே அந்த ஜனனத்துக்கு காரணமும் அது வந்து அதுங்களா தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி எனக்கு ஒரு தாய் இந்த மாதிரி ஒரு தந்தை வேணும்னு தேர்ந்தெடுத்து பிறக்கிறதா சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறார். அந்த மாதிரி உன்னோட விதியை வந்து நீ தான் வந்து உண்டு பண்ற, உன்னோட விதிக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சாமி சொல்றார். சரி, இந்த விதிக்கு காரணம் அவன்னா இந்த மனசுல தோன்ற எண்ணங்கள், விருப்பு வெறுப்பு வந்து மனசுல பதிஞ்சிருது. அந்த மனசுங்கிறது புத்தியில வந்து இருக்குது. இந்த புத்தி வந்து சூட்சம சரீரத்துல இயங்கிட்டு இருக்குது. இந்த சூட்சம சரீரங்கிறது மனிதனோட உடல் புதஞ்சாலும் இந்த சூட்சம சரீரங்கிறது புதைக்கப்படுறது இல்லை. அது வந்து எங்கேயுமே அழியாம அது வந்து திவ்ய பிரகாசமா அந்த மனோலோகத்திலேயே வந்து இருக்குது. அந்த சூட்சமங்கிறது மனம் அப்படின்னு சாமி சொல்றார். அந்த மனதுக்குங்க மனசக்திக்குங்கிறது அழிவு கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு அது எப்படி அழிவில்லைன்னு சொல்றாருன்னா, ஒரு மெழுகுவத்தி எடுத்துக்கிறோம். அந்த மெழுகுவத்தி வந்து நெருப்பு ஏத்துனதுக்கு அப்புறம் அதுல இருக்கிற அந்த திரவம் எல்லாமே வந்து கீழே ஒழுகுது, லிக்விடா ஒழுகிட்டு போகுது. ஆனா அப்படியே அந்த மெழுகுவத்தியில் இருக்கிற மெழுகுவத்தியை முழுசா இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் கொஞ்சம் ஒழுகுனது வந்து அது அப்படியே தான் இருக்குது. அதை மறுபடியும் கொண்டு பார்க்கையில் பார்த்தோம்னா அந்த மெழுகுவத்தியை வந்து மறுபடியும் நம்ம ஒன்று சேர்த்தி பாத்திர முடியும். அந்த மாதிரி எந்த பொருளுக்குமே வந்து அழிவு கிடையாதுன்னு சொல்றார். அதே மாதிரி ரெண்டாவது, தண்ணியை வந்து சூடு சுண்ட காய்ச்சினோம்னா அது வந்து நீராவியா போகுது. அது நீராவியா போய் ஆகாசத்துல தான் கிடக்கே தவிர தண்ணிங்கிற ஒரு வஸ்து இல்லைன்னு நம்மளால சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். சொல்ல முடியாது. அப்ப எந்த ஒரு பொருளுக்குமே வந்து அழிவுங்கிறது கிடையாது. அந்த அழிவுங்கிறது இல்லாம அது வந்து இன்னொரு பரிணாமத்தை அடையிறதா சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் சொல்றாரு.
இதே மாதிரி மனிதன் இறந்தான்னா அவனோட உடல் தான் வந்து இல்லாம போகுதே தவிர அவனோட இச்சையும் உணர்ச்சியும் வந்து கண்டிப்பா இருக்குது. அது வந்து ஒரு சூட்சம தேகம் எடுத்து அது அழியாம அது வந்து அடுத்த விதியும் அடுத்த தேகத்துக்கான விஷயத்தையும் வந்து அதை அடையிறதா சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் அற்புதமா இந்த இடத்துல நமக்கு சொல்றாரு. அப்போ எல்லாமே அவனவன் விதிக்கு காரணம் வந்து அவனவன் தான். அவனவனோட இச்சைக்கு தகுந்த மாதிரி தான் வந்து அவனவன் வந்து இயங்கிட்டு இருக்கிறாங்க. அவனவனுக்கு இச்சை இல்லை அப்படின்னா அவனவனுக்கு இயக்கம்ங்கிறது கிடையாது அப்படின்னு சுவாமி ராமதீர்த்த பரமஹம்சர் அற்புதமா இந்த இடத்துல வந்து நம்ம குறிப்பிடுறாரு. தன் விதிக்கு தானே கர்த்தா அப்படின்னு. இதோட தொடர்ச்சியை வந்து நம்ம நாளைக்கு தொடர்ந்து சிந்தனை பண்ணுவோம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.